வணக்கம் நண்பர்களே. 100% குறி எப்படி சொல்வது, இதை சொல்லுங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, நான் குறி சொல்கிறேங்க, ஆனால் 100% சொல்ல முடியல, இதற்குண்டான ரகசியத்தை சொல்லுங்கள், இதற்குண்டான மை சொல்லுங்கள், இதற்குண்டான மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் குறி சொல்லணும்னு நினைக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு தேவதையை வந்து நினச்சி தான் நீங்கள் குறி சொல்லுவீங்க. அப்பொழுது எல்லாத்துக்குமே வந்து ஒரு இஷ்ட தேவதை இருக்கும். அந்த இஷ்ட தேவதை வந்து நம்ம வலுவாக பூஜை பண்ணி மந்திர ஜபம் பண்ணி சித்தி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு இஷ்ட தேவதை இருக்கும். அந்த தேவதையோட மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணி அதற்கான படையல் வைத்து நம்ம சித்தி பண்ணிக்கணும். நம்ம சித்தி பண்ணணும்னா அந்த தேவதை வந்து நம்ம சொல்லுக்கு வந்து கட்டுப்பாடு நிற்கணும். நம்ம என்ன சொன்னாலும் அந்த வேலையை செய்து முடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வலுவாக பூஜை பண்ணணும். இப்படி பூஜை பண்ணி சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% தெள்ள தெளிவாக வந்து நீங்கள் குறி சொல்லலாம். நீங்கள் இப்படி சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை தேடி யார் ஒருத்த குறி கேட்க வராங்க அப்படின்னா அந்த தேவதையோட மந்திரத்தை நீங்கள் 3 முறை மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு அவங்கள நினச்சி நீங்கள் எது சொன்னாலுமே அது உண்மையாக இருக்கும். உனக்கு இந்த மாதிரி இருக்குது, உனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது 100% தெள்ள தெளிவாக இருக்கும், ஒருபோதும் பொய்யாகாது. இதற்காக வந்து நீங்கள் அருள் வந்து தான் குறி சொல்லணும் அப்படின்றதெல்லாம் வந்து இல்லைங்க, சரிங்களா? நீங்கள் நார்மலாகவே குறி சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வணங்கக்கூடிய தேவதை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தேவதை வந்து நீங்கள் உங்களுடைய சொல்லை வந்து அந்த தேவதை கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வலுவாக பூஜை பண்ணணும். இப்படி பூஜை பண்ணி சித்தி பண்ணி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் 100% தெள்ள தெளிவாக குறி சொல்ல முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இதை தெரியாமல் நிறைய பேர் வந்து நிறைய பக்கம் போய் போய் ஏமாறுறாங்க, சரிங்களா? இந்த மாதிரி யாரும் போய் ஏமாற வேண்டாம். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை வந்து நல்லா பூஜை பண்ணுங்கள், சித்தி பண்ணுங்கள். மாந்திரிகத்தில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ போடுறேன். நான் சொல்கிற முறையில் வந்து நீங்கள் பூஜை செய்தால் நீங்கள் பெரிய மாந்திரிகர் ஆகலாம். இது 1,00,000% வெற்றியாகும். ஏதாச்சும் டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். நன்றிங்க.